ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு தஆலா குறைஷிகளை ஏழு முக்கியமான விடயங்களை கொண்டு கண்ணியப்படுத்தியிருக்கிறார். குறைஷிகளை ஏழு முக்கியமான விடயங்களை கொண்டு அல்லாஹ் கண்ணியப்படுத்தியிருக்கிறார். முதலாவது, அன்னி மின்ஹும், நான் எல்லா ரசூல்மார்களுக்கும் தலைவனாக இருக்கிறேன், நான் அல்லாஹுடைய மிக நெருக்கமான ஒரு நபியாக இருக்கிறேன். அன்னி மின்ஹும், நிச்சயமாக நான் அவர்களுடைய வம்சத்திலே குறைஷி பரம்பரையில் நின்றும் உள்ளவன். இது குறைஷிகளுக்கு மிக ஒரு சிறப்பாக இருக்கிறது. இரண்டாவது, அன்னன் நுபுவத்த ஃபீஹிம், இந்த நுபுவத் என்பது அவர்களில் இருந்து வந்தது, குறைஷிகள் இருந்து தான் இந்த நபித்துவம் என்பது வந்தது. இதே போல வல் ஹிஜாபத்து வஸ்ஸிகாயத்து ஃபீஹிம், மக்காவை பராமரிக்கக்கூடிய பொறுப்புகள் குறைஷி வம்சத்துக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த கஅபத்துல்லாஹுடைய விடயங்கள், அதனை பாதுகாக்கக்கூடிய விடயங்கள், அதனுடைய தேவைகளை செய்யக்கூடிய விடயங்கள் குறைஷி வம்சத்துக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுவும் அவர்களுக்குரிய ஒரு சிறப்பாக இருக்கிறது. வஸ்ஸிகாயத ஃபீஹிம், இன்னும் ஹஜ்ஜிக்கு வரக்கூடியவர்களுக்கு நீர் கொடுப்பது, தண்ணீரை விநியோகம் செய்வது, இதுவும் குறைஷி வம்சத்தில் உள்ளவர்களுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுவும் அவர்களுக்கென்று ஒரு ஸ்பெஷலாக வேற யாருக்கும் கொடுக்கப்பட மாட்டாது. இதுவும் இது ஒரு அவர்களுக்குரிய ஒரு சிறப்பாக இருக்கிறது. அதே போல அன்னல்லாஹ நஸரஹும் அலல் ஃபீல், அல்லாஹு தஆலா கஅபத்துல்லாவை உடைக்க வந்த அந்த யானை படையை அவர்களை அழித்து அல்லாஹ் குறைஷிகளை பாதுகாத்தான். அவர்களுக்கு எதிராக அல்லாஹ் குறைஷிகளுக்கு உதவி செய்தான். இதுவும் அல்லாஹ் இவர்களுக்கு கொடுத்த ஒரு சிறப்பாக இருக்கிறது. அதே போல இந்த குறைஷிகள் வந்து இஸ்லாத்துக்கு வந்து பத்து வருடங்கள் தான் அல்லாஹுவை வணங்கினார்கள். இதுவும் அவர்களுக்குரிய சிறப்பாக இருக்கிறது. அதே போல அல்லாஹு தஆலா வஅன்னல்லாஹ அன்ஸல ஃபீஹிம் சூரத்தன் மினல் குர்ஆன், குர்ஆனிலே அல்லாஹ் குரைஷ் என்ற பெயரிலே ஒரு சூறாவை அல்லாஹ் இறக்கியிருக்கிறான். ثم تلا رسول الله صلى الله عليه وسلم بسم الله الرحمن الرحيم لإيلاف قريش. பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஏழு விடயங்களையும் சொல்லிவிட்டு ஏழாவது விடயமாக சொன்னார்கள், இந்த சூரா குரைஷ் என்ற பெயரிலே அல்லாஹ் குர்ஆன்ல இறக்கப்பட்டிருக்கிறது என்று சூரா லிஈலாஃபி குரைஷ் ஓதி காட்டினார்கள்.